கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை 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 கதை. ஊர்க்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை, ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.
அண்ணே, இப்போ என்ன பிரச்சனைன்னா உங்கள்கிட்ட கண்ட்ராக்ட்ல இருந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு எனக்கு அழுத்து போயிட்டு சரியா, நான் வந்து ஒரு சங்கம் ஒன்று துறக்கிறதுக்கு தீர்மானிச்சுக்கிறேன்னு.
ம் என்னது?
சங்கம் என்ன சங்கம்?
என்ன சங்கம்?
மேசனுக்கு ஒரு சங்கம்,
ஆ
தச்சனுக்கு ஒரு சங்கம் ஒன்று சேர்த்து இந்த அதான் இல்லை ரெண்டு ஏதோ ஒரு சங்கம் ஒன்று உருவாக்க போறேன் நான்.
ஆ
ஏனண்டா
ஆ
எல்லாத்துக்கும் பாருங்க, மீனவருக்குன்னு சங்கம் இருக்கு, சரி, சலூனுக்கு ஒரு சங்கம் இருக்கு, சரி, ஆட்டோக்கு ஒரு சங்கம் இருக்கு, பஸ்ஸுக்கு சங்கம் இருக்கு.
ஓ ஓ ஓ ஆட்டோ ஓ
இப்படி எல்லாத்துக்கும் போக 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 எல்லாருக்கும் சங்கம் இருக்கு, தொழில் தொழிற்சங்கம் வந்து இருக்குது.
எல்லாத்துக்கும் ஒரு தொழிற்சங்கம் இருக்குது, டாக்டர்ஸுக்கு இருக்குது.
ஆனா பாருங்க, எங்களுக்கு இருக்குதா? தச்சனுக்கு இருக்குதா சங்கம் பண்றது? தொழிற்சங்கம் பண்றது இருக்குதா? இல்லாட்டி ஒரு சங்கம் இருக்கா? இல்ல. அது அந்த மேசனுக்கு ஒரு சங்கம் இருக்கா? அப்ப பாருங்க, அப்ப இந்த தச்சு வேலை செய்யறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா அந்த சங்கம் தொடக்கணும்னு சொன்னா ஏதாவது வேண்டி கொடுக்கலாம்ல அரசுக்கு, ஏதாவது ஒரு இது கிடைக்கும் இல்ல. அதாவது நான் எங்கட வேலை செய்யற ஆட்களோட எல்லாம் கதைச்சு ஒரு சங்கம் உருவாக்க போறேன். உங்களோட ஐடியா என்ன மாதிரி?
ஆ சங்கம் உருவாக்கப்படுது.
இங்க கண்ட்ராக்டர் தானே, இதுக்குள்ள நீங்க பார்த்து வரலாம், இதுக்குள்ள தானுங்க.
நீங்க சங்கம் உருவாக்குவியல், சங்கம் உருவாக்கி போட்டு சம்பளம் இப்படி தாங்க உண்டுவியல், கூட்டி தாங்க உண்டுவியல், பேருந்து மூன்று நேரமும் சாப்பாடு தாங்க உண்டுவியல், போக்குவரத்து காசு தான் உண்டுவியல், சங்கத்தால் எதிர்க்கிறேன்னு சொல்லுவியல், நாளைக்கு இந்த சங்கம் வந்து இந்த அரசியல் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லுவியல். இதெல்லாம் சாத்தியப்படாது.
அடே என்ன இப்படி கேட்குறீங்க நீங்களே?
எடுத்த உடனே எப்படி அபசகுணமான கதையில கதைச்சு கொண்டிருக்கு. சரி இப்படி செய்வோம்ன்ற ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லி ஒரு ஐடியா தரலாம் தானே. இது அப்படி தொடக்குவியல், இது இப்படி தொடக்குவியல், அங்காள சங்கத்தை இதுக்குள்ள கொடுக்குறேன்னு. எனக்கு என்னமோ நீங்க எல்லாரும் கேட்டதுக்கு அப்படி ஒன்று உருவாக்க விடாம தடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாம இருக்கு.
என்ன சொல்றது?
ஏ
அப்படி சங்கம் ஒன்று ரூபா உங்களை விட்டா நீங்க நாளைக்கு நின்று கொண்டு தொழிற்சங்க போராட்டம் ஒன்று செய்வீர்கள், மற்றது நின்று கொண்டு சம்பளத்தை கூட்டி தாண்டுவீர்கள். நாங்க பிராடு வேலை ஒன்றும் செய்யறாது. இப்ப நாங்க செய்யற வேலை இருக்குதானே.
அண்ணே இங்க வேற என்ன நான் சொல்றேன், இப்ப வேற என்ன எல்லா சங்கமும் இப்படி உருவாக்கி போட்டு எங்களுக்கு சம்பளம் கூட்டித்தான் வந்தேக்க நாங்க யாருக்கிட்ட அடிக்கிறோம்? மக்கள்கிட்டானே. இப்ப மற்ற சங்கங்கள்லாம் என்ன செய்யுது? எங்களுக்கு ஆசிரியர் சங்கம் சொல்லுது எங்களுக்கு சம்பளம் கூட்டித்தான். அண்ணா அரசு யார்கிட்ட கேட்குது? வருவாயை கூட்டி போட்டு மக்கள்கிட்ட தான் எடுக்குது. அதே மாதிரி நாங்களும் கொண்டு உருவாக்கப்பட்டு எங்களுக்கு ஒரு தமிழ் சங்கத்தை உருவாக்கினோம்டா எங்களுக்கு சம்பளம் காணாத எங்களுக்கு சம்பளம் கூட்டி தாவன்னு சொன்னா உங்கள் வர்றாங்க இல்லை வேலைக்கு, அப்ப நீங்க கொஞ்சம் கொசத்தாங்கன்னு நீங்க கேட்கலாம் தானே.
இல்ல பரவாயில்ல, நீங்க சங்கம் உருவாக்குறதுல எங்களுக்கு சந்தோஷம் இருக்கு. ஏனண்டா இந்த இவங்களோட சேர்ந்து நீங்க ஒரு சங்கம் ஒன்று உருவாக்க மாட்டீங்க, முதலாவது விஷயம். சங்கம் உருவாக்குறதுக்கு இவங்க வரவும் மாட்டாங்க, ரெண்டாவது விஷயம். நீங்க சங்கத்தை உருவாக்கி போட்டு நாலு பேரோட திண்டாடுவீர்கள் என்றும் தெரியும். ஆனா நீங்க சங்கத்தை பதிவு செய்து விட்டு வேண்டிய வையுங்களேன், சங்கத்துக்கு ஆக்கள் வராட்டிலும் மேசன்மார் சங்கம் தச்சன்மார் சங்கம் என்று சொல்லிக்கல, உள்ள நாட்டு மேசன்மார் உள்ள நாட்டு தச்சன்மார் எல்லாம் ஒரு கட்சிக்கு வந்துருவாங்க. நாளைக்கு நீங்க வந்து ஒரு கட்சியில வந்து நிப்பியல், நாங்கள் மேசன்மார் சங்கம், எங்களோட சங்கத்துல இங்க ஐயாயிரம் பேர் இருக்கிறான், எங்களுக்கு ஒரு கட்சியில் ஒரு சீட்டாண்டு வந்து நிப்பியல்.
அண்ணே ஏன்னா எப்படி அங்கால குறுக்கு பத்திரிவாங்க? நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இந்த சங்கம் துறக்கிறதுக்கான தச்சன் இங்க பாருங்க, இந்த தச்சன் வேலை செய்யறேன்னு தானே, தச்சன் வேலை செய்யற எங்களுக்கு பாருங்க, நாங்க மிஷின்ல கையில தச்சன் கையில வெட்டு வாழ்ந்துட்டு சீ உளி வெட்டிட்டு சரி வாச்சி வெட்டு அப்படியான காயங்களுக்கு நாங்க எங்க சங்கத்துக்களால ஏதாவது ஒரு உதவி செய்து அவங்களுக்கு கொஞ்ச நாள் அவனால ஒரு மாசம் நடக்கலான்னு அவனுக்கு வேலை இல்லை தானே.
ஓ வாட்சி விட்டு
அப்ப அந்த வேலைக்கு அவனுக்கு கொஞ்சம் நஷ்ட ஈடு மாதிரி ஒன்று கொடுக்கலாம். இப்ப மேசனுக்கு பாருங்க, மேசன் தச்சுமே மேல இருந்து தைக்க விழுந்துட்டான், விழுந்த காலை கையை முறிஞ்சிட்டு அப்ப அவன் இது ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒழும்பிலாண்டா அவனுக்கு என்ன செய்யறது? ஒண்ணும் செய்யல. அப்ப இப்படியா நாங்க ஒன்று பதிவு செய்தோம்டா இன்சூரன்ஸ் ஒன்று கிளைம் பண்ணலாமா அவங்களுக்கு?
அப்ப நீங்களும் உண்டு செய்வீங்களோ? இப்ப மேசன் மேரன்னு சொன்னா என்விக்கு ஃபோர் சான்றிதழ் எடுத்து போட்டு மேசன் வேலைக்கு வருவீங்களோ?
ம் அது மேச எடுத்தவங்களே இருக்கிறாங்க, நானு எடுத்தவங்களே இருக்கிறாங்க நானு.
இப்ப
அப்புறம் என்பிக்கு இதை எடுத்திருந்தாண்டா அப்புறம் உங்களுக்கு வேலை இல்லாம போயிடும்.
இப்ப நீங்க என்விக்கு ஃபோர் சான்றிதழ் எடுத்தாக்கெல்லாம் பில்டிங் வந்து கட்டலாம்னு சொல்லி போட்டா நீங்க என்ன செய்வீர்கள்?
ம்
இப்ப உங்களோட மேசன் மேர் சங்கம் இருக்கு தானே, சங்கத்துக்கு கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட போகுது, நீங்க மேசன் மேர் வந்து என்பிக்கு சான்றிதழ் எடுத்தாங்கெல்லாம் வேலை செய்யலாம்டா.
ஓ ம் அப்ப படிக்கணும், படிப்பிக்கிறாய் நீ.
இப்ப என்ன செய்வீர்கள்?
அவர் பிள்ளைகள் இருந்தீங்கன்னா வேலைக்கு மாறானண்டா, ரைட், நீ இப்போ இங்கே வேலைக்கு வரது வேலை உடனடியாக இப்படி ஒரு வழிகாட்டு போட்டு நாங்கள் அவங்கள படிக்க விடுறது.
ஆஹா, இப்ப ஏ யாரு
இப்படியான ஒரு திட்டம் எனக்கு இருக்கிறேன்.
யார் இந்த ஐடியா உமக்கு தந்தது?
ஐடியா ஒன்றும் இல்லை. இனி எங்கட காலம் போகுது, வயசும் போகுது, இனி எந்த பிள்ளையும் இப்படி இந்த மேசனாவ தைக்கணும் அவரை ஒன்றுமென்னு சொன்னால் நாளைக்கு அந்த பிள்ளை கொண்டு வேணும் தானே.
ஓ எங்க
மற்றது தஜம் எனக்கு உண்டு ஆயிட்டுண்டா இதால எங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸும் இல்லை, வருவாயும் இருக்காது.
ஓ
இப்போ கடலில் இல்லை ஒரு இது இல்லைன்னொன்னே அரசால ஏதாவது ஒரு உதவி வைக்கிறாங்க.
உமக்கு நான் சொல்லட்டு, இந்த உத்தியோகத்த சங்கம் எல்லாம் உருவாக்கி போட்டு கொழும்புல இப்ப இந்த நடந்த கடைசி தேர்தல் இருக்கு தானே, உத்தியோகத்த சங்கத்தின் தலைவராக இருந்த ஒருத்தர் இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
ம் ஓ ஓ ஆ
ஏன் அவர் சங்கத்தில இருந்து செய்த வேலை, ஏன் அவ்வளவு மக்களுக்கு வேலை செய்திருக்கார்.
ஆ
அவ அதே மாதிரி நாளைக்கு நீர் வந்து சீட்டு கேட்ட என்ன செய்யறது? கட்சியில பிரச்சனை போயும். உங்களை எல்லாம் வளர விடக்கூடாது, நேரா சொல்றேன், உங்களை வளர விடக்கூடாது.
யோ யோ பால் நழுவி அப்படியே கையை வந்து அந்த பழம் உண்டு நழுவி கணிஞ்சு போய் அப்படியே வந்து அந்த பாலுக்குள்ள விழுகிற நேரத்துல போய் இந்த கதை கதைச்சியாண்டா எவனாவது இனி வருவானா? நானும் இப்ப இந்த கதை தொடங்கினா ரைட், அவங்க எல்லாரும் என்ன தலைவராக்கணும்னு நினைச்சு கொண்டிருக்காங்க. நீ இந்த கதை கதைச்சிருக்காண்டா நாளைக்கு இருக்கிற ஒவ்வொருத்தனும் ஓ இவர் இப்படி இதை வேற வந்து வேற என்ன
அப்ப நீங்க மே அப்ப நீங்க மேசன் மேர் ஒரு பேக் சீமேந்தில மூன்று நாள் வேலை செய்கிறீர்கள். உங்களோட கம்பெனியால நீங்க உருவாக்கின சங்கத்தால ஒரு பேக்.
இல்லைண்ணே, இங்கே இன்ஜினியர் நீங்க தான், நீங்க சொல்றது தான் நாங்க செய்யறோம். இப்படி கட்டோடணும், இந்த இந்த பேக்கில் இப்படி பூசுற, அது அங்கே மெல்லிசா பூசி விட்டா சரி, அது வீடு ஏது விளப்பா இருக்குது. அந்த கல் அறுக்க சொன்னா ஒரு பேக்கில் வந்து நூற்றி ஐம்பது கல், இருநூறு முந்நூறு அறுக்க சொல்லுவீங்க.
இப்ப
அந்த அந்த இது களவெல்லாம் புடி வந்துடணுமென்றதுக்காக அந்த சங்கம் துறக்க விடுறீங்க இல்லையான்னு.
இப்ப இப்ப நீங்க சங்கத்துல செய்ய வேண்டியது என்னண்டா, நீங்க செய்யக்கூடியது சரி, ஒரு பேக் சீமேந்தில மூன்று நாள் வேலை செய்கிறீர்கள் சரியா?
ஆ ம்
பின்னேரம் சீமேந்து மீங்கினா அதை கழுவி ஊத்தி போட்டு போறீர்கள் சரி. பின்ன மற்றது என்ன செய்கிறீர்கள்னு சொன்னா, கல்ல நீங்க என்ன செய்றீங்கன்னா ஒரு அஞ்சு ஒரு பேக் ஆனா அஞ்சு பேக் சீமேந்து அங்கால களவா கொடுத்து போட்டு இங்க கல்லை கூட விழுத்துறீர்கள். இந்த சொறி வேலை செய்கிற நீங்கள் எல்லாம் சங்கத்தை துறந்து சங்கத்தை நல்லதுக்கு பயன்படுத்துவீங்கன்னு என்னன்னு நம்புறது?
ஏ நீங்க சொல்லித்தான் நாங்க செய்யறோம் சரியா? இங்க கூலிக்கு நிக்கிற எங்களை வச்சு நீங்க சொல்லுங்க, இப்படி இவ்வளவு இதுக்காரு, இவ்வளவுக்குள்ள போடு, இவ்வளவுக்குள்ள மண்ணக்கார, இவ்வளவுக்குள்ள போடு. அப்புறம் ஒரு நான் அஞ்சு மணி ஆறு மணி சரி சரி வேலை நேற்று முடி அப்படி மிஞ்சி போட்டுன்னு சொன்னேன். அது ஒன்றும் தேவையில்லை, இந்த விளையாட்டு இருக்கு, அந்த கொஞ்சம் தண்ணியை ஊற்றி போட்டு மண்ணை கொட்டிட்டு வான்னு சொல்லுவீங்க.
இப்ப இப்ப எனக்கு எனக்கு ஒரு சந்தேகம். அப்ப மேசன் சங்கம் ஒண்ணு அமைப்பியல், இப்ப இந்த முட்டாள் சங்கம் ஒண்ணு அமைப்பியலும்.
அவங்களும் இருக்கிறாங்களே.
ஓ, அப்ப மேசன் சங்கம் முட்டாள் சங்கம் மட்டும் ரெண்டா வைக்க போறீங்களோ?
இல்ல இல்ல இல்ல, மேசன் இதுக்குள்ளே இது வேணும்.
ஏன் மேசனுக்கு இது வேறு.
ஓ ஓ
ஓ, அப்ப நீங்க என்ன நீங்க நீங்க என்ன மேசன்ல குற்றம் சாட்டுவீங்க இந்த கரைச்சி விட சொன்னாங்க. அப்ப இப்ப வீட்டுக்காரன் ஒரு சங்கமா வச்சா இந்த மேசன் மேலால பாதிக்கப்படும் சங்கம் ஒண்ணா வச்சா
அதை விட்டுட்டு சரியா இப்ப நாங்க இன்னொரு வழியாலையும் ஒரு நன்மையை பார்க்கணும்.
என்ன நன்மை?
அதாவது அரசிட்ட போய் கேட்டு கண்ட பாட்டுக்கு பனையில தரைக்காம மரங்களை தென்னையில தரைக்காம தீராந்த முறைப்படி கொண்டு வர்றதுக்கான ஒரு இதா இருக்கு. இப்படி சங்கம் ஒன்று உருவாக்கிற மாட்டான் அது விளங்குதா?
இந்த உள்ள நாட்டு சங்கம் எல்லாம் உருவாக்கி அதே தலைவர் அஞ்சு வருஷத்துக்கு இருந்து அவர் எல்லாருக்கும் வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்து, உங்க சில சங்கத்துல தலைவர் மாதிரி இருக்கணும், அஞ்சு வருஷமும் அவர் தான் தலைவர். ஆனா அவர் புதுசா தெரிகிறான்டாக்கி ஒரு மாசத்துக்கு முன்னம் பாஞ்சு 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 வேலை செய்வார். பேரு தெரிஞ்சு ஒரு மாசமும் மட்டும் மட்டும் குழைச்சி தெரிவார். பேருந்து ரெண்டு வருஷம் பேசாம படுப்பார். பேருந்து அடுத்த ஒரு மாசம் வ ஒன்று கத்துவார். பேருந்து அவர் தலைவராக தெரிவினும் அவர் வந்து வ ஒன்று கத்துவார். தெரிஞ்சு விட்டாரு, இவ்வளவுதான். ஆனா சங்கத்தில் இருக்கிறவங்க எந்த எந்த நன்மையும் இல்லை. அங்கே எனக்கு மாநசபை உறுப்பினர் வேட்பாளர் தான் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் வேட்பாளர் தான் நிற்பான். சரிதானே? இந்த சொறி வேலையெல்லாம் வேண்டாம். உங்களெல்லாம் விட்டு போட்டு நீங்க நாளை சங்கத்தில் இருந்தோன்னு சொல்லுவியால் சரியோ, சங்கம் தான் பொறுப்பு. பேருந்து சொல்லுவீங்க இந்த சங்கத்துல தலைவர் நாங்கெல்லாம் நீங்கள் எங்கள்கிட்ட கன்ட்ராக்ட் தாங்கன்னு கேப்பீங்க. நாங்கள் எங்க மேசன் கன்ட்ராக்கு நாங்கள் எங்க போறது? நீங்கள் சங்கம் ஒன்று போட்டு எங்கள்கிட்ட மேசன் கன்ட்ராக்கத்தான் நாங்கள் ஆக்களை போடுறோம் போட்டு நீங்கள் அதுக்குள்ளால கள்ள தொகை ஒன்று அடிப்பீங்க. நாங்கள் எங்கடா வேலைக்கு போறது?
இல்ல இன்னொன்றும் பாருங்க, இப்போ அந்த அவங்ககிட்ட போய் நாங்க சொல்ல நாங்க இவ்வளவுக்கு தான் கேட்டுறாங்க, இவ்வளவுதான் இது அண்டு எங்கிட்ட சங்கத்தில தெரிஞ்ச ஒவ்வொரு ஊழியருக்கும் நாங்க என்ன செய்வோம், இன்சூரன்ஸ் ஒன்று செய்யலாம். இல்ல
இந்த மேசன் மேல பத்தி எனக்கு நல்லா தெரியும். எங்கட அப்பப்பா வந்து ஒரு நாள் கூலிக்கு போனார். அவங்களுக்கு ஒரு கதை கொண்டு வடிவா சொல்றேன். எங்கட அப்பப்பா வந்து எங்களோட ஊர்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினவங்களாம், சரியா?
ம்
அப்ப அண்டு அந்த மேசனுக்கு வெளியிடத்து மேசன் ஒரு கூலி வேற இல்லை. சரி, அப்பா அப்பப்பா கேட்டுக்க ரெண்டைக்கு வாவன் எங்களை இதுக்கு ஒருக்கா வேலை செய்வோம்.
யாருட்டு?
மேசன் வந்து எங்க அப்பப்பாவை கேட்டிருக்கேன், ஊரை வந்தானே வாவன்.
ம்
இந்த அளவு இன்றைக்கு வேலை ஒன்றும் இல்லை. சரி, இவனோட போய் வேலை செய்ய கொண்டு போயிருக்கிறேன்.
ம்
சரி, வேலை செய்ய கொண்டு போனால் இவருக்கு கல் எடுத்து கொடுக்குறதும் அங்கே அந்த சீமெந்த குழாச்சி போட்டு கொண்டு அள்ளி கொடுக்குறது. அப்போ இவர் என்ன செய்து கொண்டு கேட்கல. அப்போ போகிற கல்லை தூக்கி கொடுத்துருக்குறார், கல்லை கட்டைகளை.
ம் ம் ஆ
அவர் பார்த்து குடிச்சனாலும் இந்த கல் சரியில்லைண்டு அடுத்த கல்லை தூக்கி கொடுக்க இதுவும் சரியில்லைண்டா.
ஆ
அந்த முதல் கல்லை துரு புரிம்பா எடுத்து வச்சுன்னா அதுக்கு இருந்த கல்லுக்கே நல்ல கல்லு தானே. அடுத்த கொடுக்க சரியில்லை, அடுத்த கொடுக்க இவர் ஒரு இருபது இருபத்தஞ்சாவது கொடுக்க இது சரியில்லை, வேறு ஒன்று ரெண்டாயிரம்.
சரியில்லை, ஐம்பதாவது கல்லும் வந்துட்டு தான் நாளாலே ஏழாம போயிட்டுது. சரி இனி என்ன போய் போய் கல்லு தூக்கிக்கொண்டு வர்றது தூரம். முதலாவது கல்லை தூக்கி கொடுத்தாராம். குட்டு கொஞ்ச நேரம் நீ உனக்கு வேற தெரியுமோ, அங்க இருந்த நீ உனக்கு கல்லு தெரிய தெரியாதோ இதெல்லாம் கல்லுண்டு. இந்த அளவு பொல்லாத ஹோம் வந்துச்சான். கீழே இருந்த ஒரு கல் எடுத்து இறக்கி போட்டு நேரம் முதலாவது கல்லு அதைத்தான் தந்தேன். நீ மேசன்னா மேசன் மாதிரி இருக்கணும், அதுக்காண்டி எனக்கு ஒன்றும் தெரியாண்டோடு விளையாடணும். அடி என்ன செம்மை அடியா அடிச்சு போட்டு சொன்னாராம், இண்டையில இருந்து நான் இந்த மேசன் வேலைக்கும் வரமாட்டேன், கூலி வேலைக்கும் மேசன் கூலிக்கும் வரமாட்டேன். அவ்வளவு அடி அடிச்சு போட்டு வந்தவராம். சரியா? என்னன்னா இந்த மேசன் மேட்ட நடிப்பங்களுக்கு நல்லா தெரியும், சரிதானே? நீ மேசன் நீ பெரியாளன்றக்காக அந்த முதலாவது கல்லை சரி ஐம்பது கல் எடுக்க வைக்கிற அந்த முட்டாள முட்டாளன்னு நினைக்க கூடாது. அவன் கூலிக்கு வாரது. அப்ப நீங்க உண்மையிலே அவனை முட்டாளன்னு யோசிக்கிறது என்ன? நாலு கரண்ட் பிடிக்க தெரிஞ்சா நீங்க பெரிய ஆள்.
அது அது இல்லை. இப்ப இப்படி ஒன்று உருவாக்கினா நல்லந்தானே எங்கட பிற்காலத்துல நான் நினைக்கிறேன்.
ஓ, அதுதான் நீங்க அரசியலுக்கு வரலாம், இவ்வளவுதான் உதவும். வேற என்ன பிற்காலத்தில் உதவும்? நீங்க பென்ஷன் திட்டம், உங்களுக்கு என்ன பென்ஷன் திட்டம் தர போறாங்க கவர்மெண்ட்? அதுக்கு நீங்கள் காசை போட்டு பென்ஷன் திட்டத்துல இணைஞ்சா தானே தருவான். ஒன்றுல இந்த சமூக பாதுகாப்பு நிதின்றதுல நீங்க காசை கட்டினா தான் தருவான். அது சங்கத்தை உருவாக்குவீங்களா நாளை
அதைத்தானப்பா அதைத்தானப்பா நானும் சொல்றேன். சரியா, வடிவா கேளு நீ. அதாவது இப்படி ஒன்று உருவாக்குவோம், அதாவது இவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி கொடுக்கலாம். சரியா? இன்சூரன்ஸ் போட்டுட்டு கேட்டா நீங்க விடுங்க, நீ உனக்கு என்ன இன்சூரன்ஸ்?
பரவாயில்ல, நீங்க ஏன் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும்? அவனை இருக்கிற இன்சூரன்ஸ் கம்பெனில இன்சூரன்ஸ் பண்ணட்டுமே, அது நீ இருக்கும்.
இப்ப எங்கட இதால விழுந்துச்சுன்னா உடனே கொடுப்பான் இல்ல. இது
ஏன் அவனுக்கு கொடுப்பான் தானே இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன். நீ ஏதோ கள்ள பிளானோட தான் திட்டம் வச்சிருக்கிற, உதுக்கு ஏதோ கள்ள பிளான் இருக்கு.
இவ்வளவு திட்டத்தை போட்டு கொண்டு போனாலும் விட மாட்டேன்னு அடிக்கிறான்.
ஏ இல்ல இல்ல, இப்ப இவ்வளவு காலம் மேசனுக்கு ஒரு சங்கம் தச்சனுக்கு ஒரு சங்கம்ன்றது இல்லாமல் இப்ப குடியார சங்கம் ஒன்று அமைப்பியலே. ஏன் குடியார சங்கம் ஒன்று அமைக்க மாட்டேன்? நீங்கள் மேசன் மாதிரி தச்சன் மாதிரி நல்லா குடிக்கிறீங்களா? ஒரு குடியார சங்கம் ஒன்று வச்சிருக்கோம் தானே.
இங்கே வடிவா ஜோசி, இப்ப அதுல இருந்து ஜோசி வடிவா. சரியா, என்னத்தை செய்ய போறோன்றதை திட்டத்தை முதல் திட்டு முதல்.
இப்ப நீ சங்கம் உரு உருவாக்குவாய், நாங்க கள்ள மரம் எல்லாம் என்ன ஏத்துறது? நாங்க வந்து சீமெந்தை வந்து கரைச்சி விடுறோம். இது எல்லாத்தையுமே ரெண்டு பேர் தன்றது சங்கம் உருவாக்கினா சங்கத்திட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. பேருந்து நீங்க சங்கத்தால மேசன் மேல விடுவீர்கள், அப்ப நாங்க எங்க வேலையை போறது? ஆஹ் சனமும் யோசிக்கு இந்த சங்கத்துல இந்த ஆக்களை பிடிச்சால் எங்களுக்கு வேலை மோடும், வேலையோட இல்லைன்னா நாங்க அங்க சங்கத்தை காசு கொடுக்கலாம்னு சொல்லி சங்கத்தை போவோம். அப்ப நாங்க அங்க வேலையை போறது?
ஓ, மற்ற இது செய்யலாம்,
இப்போ உனக்கு உனக்கு ஒன்று தெரியுமோ? முன்
கள்ள மண் இறக்கலாம், ஆனா நல்ல விலைக்கு கொடுக்கலாம்.
இப்ப நாங்கள் அதான் செய்கிறோம்.
ஆ
இப்ப சங்கத்தால வந்தா நாங்க என்ன செய்யறது?
பதினா அரசாங்கத்தால பதிஞ்சு அடுத்து மண் எடுத்து வீடு கட்டுறதுக்கு தட்டுவோம்.
உனக்கு ஒன்று சொல்லட்டும், முந்தி நாங்கள் நிறைய பேர் இந்த வீடு வழியே இந்த ஆபீஸ் வழியே இரவு காவலுக்கு போய் படுக்கிறாங்க, நல்ல சம்பளம் தந்தவங்க.
ஓ,
அதை வீடு வழியை ஆக்கிறது அப்படின்னா நாங்கெல்லாம் போய் படுக்கிறது. ஊர்ல ஒரு நாலு பேர் போய் ஒவ்வொரு ஒவ்வொரு வீடு வழியை படுக்கிறது. இந்த ஆபீஸ் வழியெல்லாம் நாங்கெல்லாம் முந்தி காவல் இருந்தாங்க.
ம் ம்.
இப்போ இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் சொல்லி ரெண்டு அமைப்புகள் வந்துச்சு. வந்தோடனே அவங்க எல்லாம் எடுக்கிறாங்க. இப்ப எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இப்ப நாங்கள் வேலை போகணும்னா அந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் சங்கத்துக்கு போய்தான் அங்க வேலைக்கு போகணும்.
அப்ப உன்னோட படத்துக்கு இருந்தவன் யாரோ ஒருத்தன் தான் இப்படி சங்கத்தை உருவாக்கியிருக்கான் பாத்தியா?
ஓ அதுதான். அப்ப இப்ப என்னண்டா நாங்களும்
அதான்டா உன்னோட வேலை செய்யற நானும் இப்போ ஒரு சங்கத்தை உருவாக்கினாமாண்டா எங்களுக்கும் ஒரு இதுதானே. இப்ப எல்லாரும் வந்து கேட்பாங்க, உங்களோட சங்கத்துல இப்படி நல்ல நல்ல இன்ஜினியர் இருக்குனமா, நல்ல மேசன் இருக்குதாம், அப்படி இப்படியாம ரெண்டு வாங்க.
ஏ இங்க வா, நாங்களும் கொஞ்சம் படிச்சிட்டோம் சரியோ, நாங்களும் என்வி சான்றிதழ் எடுத்துட்டோம். என்னென்னு எடுத்து நாங்கள் மேசன் வேலை செய்யல வர வச்சுதான் நடத்தினாங்க. நாங்கள் இன்றைக்கு மேசன் வேலை செய்யலை, நாங்கள் செய்கிறத மானிட்டர் பண்றோம். ரைட், நாங்கள் இப்ப கண்ட்ராக்ட் எடுக்கிறோம். அப்ப நீங்க சங்கத்தை அமைப்பியல், நீங்க சங்கத்துக்கு எடுத்து போட்டு நீங்க மேசன் கண்ட்ராக்ட் நீங்க எடுப்பியல், நாங்கள் ஆவணம் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். இந்த சொறி வேலையெல்லாம் முடியலாது. இப்போ நீங்க நாளைக்கு அரசியலுக்கு போவீர்கள், எங்களுக்குள்ள இருந்து ஓட்டு நீங்க அரசியல் எதுமோன்னு சொல்லி வின் பண்ணினா இப்போ எங்களை சேரன்னு சொல்ல சொல்லுவீர்கள்.
அடேப்பா நீ சொல்ற சரி.
இரண்டு வியல் எலும் பண்ணுவீர்கள். உந்த சங்கம் ஒன்றும் அமைக்கிறார்.
இந்த என்விக்யூ இதெல்லாம் வந்து இனி வார காலத்துல இது நாங்க எங்களுக்கு முதல் அந்த காலத்திலேயே நாங்க எட்டாம் வகுப்பு பத்தாம் ஆண்டுல பாஸ் ஆகிட்டோம்னு சொன்னா நான் ஒரு மேசன், நான் ஒரு தச்சன் தானே, அது அந்த ரிசல்ட்ஸே காணும். அதுல நாங்க இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
தம்பி நான் விட மாட்டேன், இந்த மேசன் சங்கம் அமைக்க விட மாட்டேன், தச்சன் சங்கம் அமைக்க விட மாட்டேன், நீங்க குடியாரர் சங்கம் ஒன்று அமைச்சாலும் விட மாட்டேன்.
சரி சரி,
ஏன்னு சொன்னா எனக்கும் சொந்தக்காரருக்கும் மூன்று பேருக்கு பார் இருக்குது. நீங்க குடியாரர் சங்கம் ஒன்று அமைச்சு போட்டு அங்க ஒன்று சங்கத்துக்கு சங்கமா நின்று கொண்டு இத்தனை மணி வட்டம் பாரத்துறோம் இத்தப்பதா அப்பதான்னு சொல்லி கிளம்பினால் பாரம் நடத்த இயலாது. சரிதானே? இப்ப நானும் ஒரு அரசியல்வாதிட்ட கொஞ்சம் காசை கொடுத்து ஒன்று பார்த்து கொண்டு இருக்கேன், இங்கேயும் ஒரு பாரம் துறப்பம் உண்டு. சரிதானே? அப்போ குடியார சங்கம், மேசன் சங்கம், தச்சன் சங்கம் இது நடத்த அது தேவைன்னா இப்படி ஒன்று நடத்த விடலாம். மனைவியால் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம் நடத்த விடலாம். ஆனா வேற சங்கங்கள் நடத்த விடவே இயலாது.
அப்ப நான் ஒன்றே ஒன்று தொடக்கலாம் போல இருக்கு.
தம்பி என்ன
இந்த மனைவியார் பாதிக்கப்பட்ட சங்கத்திலிருந்து இந்த அதாவது கணவனால் பாதிக்கப்பட்ட மனைவி இருக்கு நம்மள இவையிலோ நான் ஒரு சங்கத்தை உருவாக்கி இப்படி இப்படி இருக்கிறவங்களை எங்களுக்கும் ஒரு சங்கத்தை உருவாக்கன்னு சொல்லி அடிக்க போறேன் நான். அதாவது தச்சனுக்கு ஒரு சங்கம் இல்லை, இவங்களுக்கு ஒரு சங்கம் இல்லைன்னு உங்களை ஒவ்வொருத்தரும் மெத்து மெத்தன்னு மெத்தின தொடக்கத்தானே வேணும்.
பெண்களுக்கு சங்கம் இருக்கடாப்பா, மகளிர் சங்கம் இருக்குது, தாய்மார் சங்கம் இருக்குது, மாதர் கிராமத்தை சங்கம் இருக்குது, அந்த சங்கம் இந்த சங்கம்னு சொல்லி பெண்களுக்கு ஒரே சங்கம் இருக்குது. சரியோ, எனக்கெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் நீ வந்து இப்ப மேசன் சங்கத்தையும் இந்த தச்சன் சங்கத்தை உருவாக்குறது பிரதானமாக காரணம் நீ கன்றாக எடுக்கிற, அல்லது நான் நினைக்கிறேன் இப்ப நடக்க போற தேர்தல்ல உன்னை இந்த சங்கத்தின் தலைவர் என்று சொல்லி நீ இறங்குற பிளான் எனக்கு தெரியும்.
ஏ ஏ விசரண கேட்க அப்படி ஒன்று நான் யோசிக்கல.
நீ
நான் நல்லதுக்குன்னா உங்களை மாதிரி எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நல்லதுக்குன்னா நான் யோசிச்சு தானே நான்.
டேய் எனக்கு இன்னும் ஒன்று தெரியுமாடா.
என்னது?
டேய் நானும் இந்த உங்கின இந்த நாலஞ்சு படங்கள் நடிச்சேன் நான். சரி, நாலஞ்சு உங்களோட சேர்ந்து கேமராவால் தூக்கினான். அப்படி உங்க நடந்து வந்து போய் இப்படி கணக்க விஷயம் செய்து நான். அப்ப செய்யக்குள்ள ஒரு கால் வடமாகாணத்துக்கு நடிகர் சங்கம் ஒன்று உருவாக்கும் ஒன்று காய்ச்சாங்க.
ஆ
நானும் போனேன். அதுல ஏதோ காசு சேர்த்தாங்க. நானும் உடனே கிடந்த காசை தூக்கி கொடுத்தேன். அப்ப நானும் சங்கத்தில் ஒரு செயலாளராக வருவோம்னு சொல்லி போட்டு எழுதி கொடுத்தேன். சரி என்று பார்த்தா முதலாவதா செயலாளராக தெரியும். நாங்க செயலாளருக்கு ரெண்டு பேர் போட்டது, ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டது.
ம்
ஒன்று நான், இன்னொரு தானே அவனும் ஒரு ஃப்ரெண்டு போட்டா ரெண்டு பேரும் தெரிஞ்சாச்சு. அவன் முதலாவது அப்ப கேட்டாங்க, ஒரு ஆள் செயலாளர் ஒரு ஆள் உப செயலாளர்னாங்க. நான் பார்த்தேன் அவனும் ஃப்ரெண்டு. சரி நான் சொன்னேன் அவன் செயலாளராக இருக்கட்டும், நான் உப செயலாளராக இருக்கேன். அவன் வேந்து பார்த்தா தலைவரை தெரியுமாண்டா. தலைவருக்கும் கால் பண்ணினது எத்தனை பேராக அப்ளை பண்ணுவோம்னு ஒரே ஒரு தான் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. போட்டா அவனை தலைவராக தெரிஞ்சாச்சு. பொருளாளருக்கு ஒரு மூன்று பேர் குழப்பி போட்டாங்க. என்ன தன்னை தலைவராக போடு, அடே பப்ளிக்ல கோல் பண்ணவங்க தலைவராக வர போறான்னு சொன்னா நீ போம போடு, செயலாளராக வர போறான்டா போம போடு. என்ன தலைவர் செயலாளர் தெரிஞ்சா அப்புறம் கூட புரியல். அடே எனக்கு தெரியுமாடா, இங்க யாழ்ப்பாணத்துல என்ன ஒன்று நீங்க செய்யலாம், எனக்கு பிரச்சனை, நீ சங்கம் ஆரம்பிக்கலாம். ஆனா நீ சங்கம் ஆரம்பிக்கிறது ஒரு தினமே விட மாட்டான். அதான் பேசிக்கலியே நான் சொல்றேன். சங்கம் ஆரம்பிக்க என்ன டைம் ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கொண்டு போய் இப்ப வேணா காசு என்று கேட்டா என்ன சொல்லுவாங்க? அவன் உவனங்களை கழிக்க வந்துட்டான், உவனங்களை குழப்பம் வந்துட்டான், இப்படி வருவாங்க. இன்னும் ஒருத்தனை பார்த்தேன், அவங்க கொஞ்சம் பேர் சேர்ந்தாங்க, தங்களுக்கு ஒரு கலைஞர் வட்டத்தை உருவாக்கினாங்க. ஏனண்டா வாரம் முழுக்கிறேன் தாங்கள் பண்றதுக்கு அவங்களுக்கு கட்டிக்காரன். சரிதானே? எனக்கு தெரியுமாடா என்னென்னத்துக்கு நீங்க சங்கம் துறப்பியல், என்னென்னத்துக்கு செய்வியல். ஏனென்னா நான் யாழ்ப்பாணத்துல அடி வேண்டாத இடங்கள் இல்லை, ஒரு இடமும் கத்தினதும் இல்லை, குளர்னதும் இல்லை, வெளியில சொன்னதும் இல்லை. ஆனா அடி வேண்டாத இடமும் இல்லை, அடிக்காதவனும் இல்லை. நீ சங்கம் திறக்க போறியோ? நான் இங்க எத்தனை சங்கமடா திறந்தனா? டேய் நானே உபசெயலாளர் இருக்கைக்குள்ள ஒரு சங்கத்தை உருவாக்கி இருக்க அந்த சங்கம் போடுது. ஆனா இன்றைக்கு அந்த சங்கத்தை வச்சுக்கிறோம் ஒரு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிகிறவன் வச்சிருக்கிறான். இப்படித்தானே நல்லவனால் உருவாக்கினா இங்கே ஒரு நாதாரி வந்து அந்த சங்கத்தை கேப்சர் பண்ணி எடுக்கும். எனக்கு தெரியும் அவன் எடுத்தது என்னத்துக்கு? அரசியலுக்கு. நீ என்னத்துக்கு எடுக்கிற? நீ எதுக்கு? எனக்கு தெரியும். நீ உண்டு ஓட்டு மாட்டு விஷயத்துக்கெல்லாம் இங்கே சங்கம் உருவாக்க விட்டு போட்டு நாங்கள் இங்கே சீமெந்தை கரைச்சும் விட இயலாது, பேந்து மேசன் கன்ற கிடைக்க இயலாது.
சிமெண்ட் கடைக்காரனுக்கு கண்ட்ராக்ட் கொடுக்க இயலாது. நான் இவ்வளோ எடுக்கிறேன்னு அந்த சிமெண்ட்ல இவ்வளோத்தை கட்டி போட்டு தண்ணிட்டோம் பண்ண அதெல்லாம் இருக்கு.
ஆ நான் நாங்க மேசன்ல சேர ஓட்டு மாட்டோம் உனக்கு சொல்றேன், உனக்கு தெரியாது, நீ அறிஞ்சு கொள்ளு.
ம்
ஒரு பேக்கெட் சீமெந்து வேலைக்கு இறங்கினோம்டா நாங்க காவாய்க்கு வேலை தான் செய்வோம்.
ம்
காலமே அஞ்சு கிலோ சீமெந்துலாம் வேலை செய்வோம். அதுக்கிடனே மத்தியான சாப்பாடு வந்துடும்.
சாப்பிட்டுட்டு ரெண்டு மத்தி பன்னெண்டு ஒரு மணிக்கு சாப்பிட்டோம்னா மூன்று மணி மட்டும் படுப்போம். இந்த மூன்றுல இருந்து அஞ்சு மணி மட்டும் தான் வேலை செய்வோம்.
ம்
அப்ப அதுக்குள்ள காவாசி பேக் தான் வேலை முடியும். முடிஞ்சால் அதுக்குள்ள பேருந்து பின்னரும் டீ டைமுக்கு ஒரு அரை மத்தியாலம் இருப்போம். இப்படி இருந்து ஓட்ட ஏழு மணி மட்டும் இருந்து அந்த வீட்டுக்கார பிள்ளைகள் அது எழுதோடெல்லாம் கதைப்போம். கதைச்சு முடிய ஒரு ஏழு எட்டு மணிக்கு வீட்டை போவோம். அவன் என்ன யோசிப்பான், என்னடா அப்படி எட்டு மணிக்கு வந்தவன் பின்னர் எட்டு மணிக்கு தானே போறான், அவன் காசு தாரதுல கவலைப்பட மாட்டான். அடுத்த நாள் என்ன செய்வோம்,
மாதிரி இருட்டுக்குள்ள வேலை செஞ்சாலும் உங்களுக்கு தெரியாது. இவ்வளவு சிமெந்த கலந்து பூசி பூசி விட்டாலும் சரி, அது என்ன காலம் போக போக தானே பொறுமை கொண்டு வரும்.
ஒண்ணும் தெரியாது. ரெண்டா ஓ ரெண்டாவது விஷயம், நாங்கள் எங்களோட பேக்குக்குள்ள ஒரு சீமெந்து பேக்கின் கவர் தண்டு கொண்டு போவோம்.
ஏ ஆ
சொல்லுங்களேன், சீமெந்து எடுத்து வான்னு சொன்னா இங்க நாங்க எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி காட்டி இந்த பேக்கு கணக்கை கொடுப்போம். ஆனா நாங்க ஒரு பேக்கில் தான் மூன்று நாள் வேலை செய்வோம், மூன்று வேலை செய்த மாதிரி. ஏன்டா நாங்க மெத்துறது வந்து என்னன்னு சொல்றது, பேப்பர் அளவுக்கு தான் மெத்துவோம். இங்க அவர் சொல்ற மாதிரி மூன்று இஞ்சிக்கு மெத்துறது இல்லை, சரிதானே? ஏன்டா சீமெந்து அந்த ரெண்டு பேக் சீமெந்தே நாங்க களவடிச்சிருவோம் ரெண்டு. அடுத்தது சீமெந்து மிஞ்சி போச்சுன்னா என்ன செய்யறது, தண்ணி அடிச்சு கரைச்சி விட்டுருவோம், சரிதானே? மூன்றாவது கள்ள வேலை. அடுத்தது வந்து கென்ட்ராக்கில் வந்து ரெண்டு பேர் மூன்று பேர் வேலைன்னு சொல்லி கதைப்போம். போறது ரெண்டு பேர், இன்னொருத்தனை கதைக்கிறதுக்கு ஒருத்தனை கூட்டிட்டு போவோம், அவனுக்கு சாட்டி வேண்டுவோம். சரி, நான் மூ அஞ்சு பேர் வேலைக்கு போனோம்னு சொன்னா அதுல நாங்கள் வந்து நாலு பேர் மேசனா காட்டி ஒருத்தனை முட்டாளா காட்டுவோம். ஆனா அதுல போறது ஒரு மேசன் தான், மிச்சம் முட்டாள், வேலையும் மூடாது. இப்படித்தான் நாங்க வேலை செய்யறோம். இதுகளை நீங்க சங்கத்தை உருவாக்கி இதுகளை நீங்க இல்லாம செய்து சனம் உங்கள்கிட்ட வேற நாங்க என்னடா செய்யறது, எங்களுக்கு வேலை செய்தா குடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா வேணும், ஐட்ஸுக்கு வேணும், அதுக்கு வேணும், இதுக்கு வேணும், பேருந்து அங்கே இந்த வலிக்கிட்டு வரைக்கல கிரீம் வேணும், இந்த காலுக்கு படுறதுக்கு அந்த தேசிக்கு அப்படி அது பண்ற காசு வேணும். அப்ப இப்படி ஓட்டு மாட்டு செய்யத்தான் வேணும். அவன் வீட்டுக்காரனும் ஓட்டு மாட்டு செய்து எங்களுக்கு காசு தெரியும். அது கொண்டு ஆஃபீஸில் களவெடுப்பினோம், அல்லது எங்கேயோ களவெடுத்து கொண்டாடுறது, நாங்கள் இங்கே களவெடுக்கிறோம். அதை என்ன செய்யுது, அப்படியே சுத்தி மாத்தி போகுது, இல்லை ஒன்றும் செய்யல. அப்ப நீங்க சங்கத்தை உருவாக்கி போட்டோம், இந்த சங்கம் அங்க இங்கே நாங்க என்ன செய்யறது, ஆ என்ன செய்யறது? நீங்க சங்கம் உருவாக்குற அளவுக்கு முடியல. இப்ப பேரு நீங்க தச்சன்மார் சங்கம் ஒன்று உருவாக்கி போட்டு நாங்கள் கேம்பஸ் மரம் ஒன்று ஓட்டி சப்பு மரத்தை வச்சு பூட்ட நீங்கள் வந்து சப்பு மரம் இப்படித்தான் இருக்கு, கேம்பஸ் மரம் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லிக்கல. நாங்க அதுக்கு என்ன தப்புங்கிறது? நீங்க சொல்லுவீங்க எங்கள்கிட்ட மரம் கிடக்குது வேண்டுங்க, நாங்க ஒரிஜினல் மரம் தருவோம் முடிவீங்க சங்கத்தார்.
ஆ அப்படி செய்யலாமோ?
அப்படி செய்யலாமோ? அப்படி செய்து நாங்க என்ன தூ தொங்குறது சொல்லிக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் களி கோயில் அடிப்போம். நீங்கள் சொல்லிக்கணும் ஓட்டி தான் சொல்லிக்கணும் விபிஎல், நாங்கள் சொல்லிக்கணும் நாங்கன்னு சொல்லி கணக்கு போடுவோம், கொண்டு போறது களி கோயில். இதுக்கெல்லாம் நீங்களே எங்களுக்கு வந்து தர போறீங்க. ஏ சங்கம் வைக்க போறீங்களா? சங்கம் நாங்கள் ஏழவே எவ்வளோ ஓட்டு மாடு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஓட்டு மாட்டை எல்லாம் கெடுக்கிறதுக்குன்னு வந்து சங்கம் வைக்க போறாரு. சங்கம் அவன் வச்சு போடுவிய நீ சங்கம்.
ஆக ஒட்டுமொத்தத்துல விட மாட்டேன்,
விட மாட்டேன்னு இல்லை, அமைக்கலாம்.
அமைக்கே விட மாட்டேன்.
நீங்க அமைக்கலாம், சரி, நீங்க அதுக்கான முயற்சி எல்லாம் எடுக்கலாம், அமைக்க முடியலாது. நீங்க அதானே நாங்க சரி ஓட்டு மாட்டோம் அங்க போறது
எப்படியாவது இந்த கொஞ்ச நாட்டியாவது இருக்கிற புள்ளியிலாவது முன்னேற்றம் கொண்டு பார்த்தா விட மாட்டான்.
என்ன முன்னேற்றம் போற? டேய், அடுத்த நாங்கள் இப்ப என்ன செய்யோம்? கல்ல கேட்கல, நூத்தி ஐம்பது கல்லு விழுத்துறோம் ஒரு பேக், ஒரு பேக்ல, சரி ஒரு பேக் சிமெண்ட் பேக்ல, சரி குறைஞ்சது நூறு நூற்றி பத்து விழுத்துறோம். ஒரு கல்லு நூறு ரூபாய்க்கு விற்கிறோம். அது நாங்கல்ல ஆ நூறு கல்லுன்னா நூறு ரூபா அப்படி விற்கிறோம். அப்ப இப்ப பார், கல் அறுத்து தட்டுறதுக்கே அங்க எவ்வளவு முடியுது? ஆயிரம் ரூபா முடியுது. ஒரு ரூபாய்க்கு மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா முடியுது, நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா. அப்ப இதுக்கெல்லாம் எங்க போறது? நீங்கள் வந்து சங்கத்தை வச்சுக்கொண்டு இங்க எங்கன்னா லாபத்துல எல்லாம் கை வைக்க கூடாது. சரி, நாங்கள் இப்ப மண் போட்டு அறுக்கிற இடத்துல கிரேசர் டஸ்ட்டை போட்டு அறுப்போம். நீங்கள் வந்து சொல்லுவீர்கள் இல்லை இல்லை இஞ்சி அவனுக்கு அங்க இங்கே இங்கேன்னு சொல்லுவீங்க. இந்த சங்கத்தாலே எல்லாம் பெரிய பிரச்சனை. நான் சங்கம் அமைக்க விட மாட்டேன், இவ்வளவுதான். இந்த சங்கம் அமைத்தால பட்ட பாடு எனக்கு நல்லா தெரியும். கடைசி மட்டும் சங்கம் அமைக்கிறாள், இதுதான் முடிவு.
ஏ நான் சொல்லட்டா, இந்த ஓநாய் அழுகுதுன்னு சொல்லி சி ஆடு நினைதுண்டு ஓநாய் கவலைப்பட்ட மாதிரி தான் இருக்குது உண்ட கதை.
சரி, ஆடு நினைதானே ஓனா ஆடுறது. ம் ம்
ஆ நாங்கெல்லாம் இதன்னா நீ கவலைப்படுற இப்படி இப்படியாண்டு இந்த இந்த கவலைப்படுற. ஆ ஆனா நீ நைஸா கோத்து விட்டுட்டு நான் ஒரு அரசியல் தலைவராக வர போறேன், அதுக்கு தான் இந்த துறக்க போறேன்.
ம் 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 இப்ப நீ செய்ய, நான் உடனே உடனே இதைத்தான் நான் அடிச்சு விடுவேன். இப்ப நீங்கள் நாளைக்கு அரசியலுக்கு வந்து ஓட்டு எங்களை சொல்லுவீர்கள், இருங்கோ சேரண்டு கூப்பிடுங்கோ நடவுங்கோ ஒழுங்குங்கோ எங்கள்கிட்ட வந்து நிக்கணும்னு சொல்லுவீர்கள். சரியோ, உந்த சொறி வேலையெல்லாம் நடக்கக்கூடாண்டா இப்பவே அடி மட்டும் வெட்டுவோம்.
விளங்குது விளங்கு.
வாழை மரத்தை வெட்டி போட்டு விட்டாலே தலைக்கும். வாழை மரத்தை வெட்டி போட்டு அந்த குத்தியெல்லாம் எடுத்து போட்டு நெருப்பை போட்டு கொளுத்தி விட்டுருவோம். இங்க தெரியும் தானே, நிறைய பேர் வந்து ஓட்டி இப்ப சேரன்னு சொல்றாங்க.
அடே இன்னும் ஒன்று என்ன சொல்லுவா, சங்கம் ஒன்று உருவாக்கினோம்னு சொன்னா சரியா? சரி, இந்த இதுல செய்த மெஷின் இதுல இந்த சுவர்ல கொஞ்சம் இதுல ஒன்று ரெண்டு பிளேன் வெறுந்தான், அதுகளை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் எங்கட மன்ன சங்கத்தால தாரமுண்டா சனம் வந்து எங்களுக்கு கண்ட்ராக்ட் தரும்.
ஓ, அதுதான் சொல்றேன், சனம் உங்களுக்கு கண்ட்ராக்ட் தந்தா நாங்கள் எங்க கண்ட்ராக்டுக்கு போறது? நீ எனக்கு தருவியோ? தர மாட்டேன். உனக்கு பின்னாலே யாரோ இருக்கிறா.
சரி, இப்படி ஒரு ஏழு எட்டு சனம் வந்து தந்துட்டேன் பையன், அப்போ ஒவ்வொருத்தரை பிரிச்சு பிரிச்சு விடுவோம் தானேடாப்பா.
டேய், எங்களுக்கு சங்கத்தை பற்றி தெரிந்தாடா, எங்களுக்கு இந்த சங்கக்காரரை பற்றி தெரிந்தாடா, நீங்களே
மற்றது எங்க சங்கத்திலேயே நாங்கள் விற்பனை செய்யலாம். இது நீ சொன்ன மாதிரி சொல்லிக்கணும், அதுகள் இதுல விற்பனை எங்கிட்டே எடுக்கலாம்.
உனக்கு உனக்கு பின்னாலே யாரோ ஒருத்தன் இருக்கிறான், அவன் யாருன்னு தெரியல.
சரி, நான் நல்லதுக்குன்னு நினைக்க இவன் கடைசியா
ஆ வா டேய், உங்களோட நல்லதுக்கெல்லாம் அவங்கள தெரியுமாடா? சங்கம் அமைக்கலாது, இவ்வளவுதான் முடிவு.
சரி போ போ, நான் மட்டாக்களை வச்சு காய்க்கிறேன் போ.
அடப்பா, இவ்வளோ பேரோட கதைச்சேன், எல்லாரும் கதைச்சு எல்லாரும் ஓம் ஓம்னு சொன்னாங்க. அந்த பழம் நழுவி அந்த மரத்துலேருந்து கனிஞ்சு அப்படியே பாலுக்கு விழ போகிற நேரத்தில் அப்படி தடியால் அடிச்சு விழுத்தான் சேர்த்துக்கல. இவங்கெல்லாம் சரி வர மாட்டாங்க, இவங்களுக்கு நல்லது பார்க்கணும்னு நினைச்சேன் எனக்கு செய்யவே இல்லை.
கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பாட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பாட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கன்னம் ரெண்டும் உள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போமல்ல கதை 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 கதை. ஊர்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை, ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.